அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். கடைகளில், இடங்களில் இன்னும் பல பக்கம் நெட் கேஷ் கொடுக்குறவங்களுக்கு நல்ல மரியாதையாக, கடன் வாங்குறவங்களுக்கு நல்ல மரியாதையாக. நிறைய பேர் நெட் கேஷ் கொடுக்குறீங்கன்னு சொல்லுவீங்களே, மொத்தமாக பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒருபோதும் மரியாதை இல்லை. இறங்கி எதுவும் பேச மாட்டாங்க. மொத்தமாக காசு கொடுத்துன்னு சொல்லிட்டு அதுலேருந்து குறைக்கிறதுக்கு உண்டான வழியை கஸ்டமர் பார்ப்பாங்க. அதே கடன் வாங்குறவங்க 20,000க்கு 5,000 வட்டியும் கூட போட்டுக்கலாம். அதனால் கடைக்காரருக்கும் அந்த கஸ்டமருக்கும் ஈடுபாடுகள் அதிகமாகும். அதனால் ரேப்போ நல்ல ஒரு உறவுகள் இருக்குது. டேய் 30,000 25,000 வாங்கிக்கிறேன். எப்படி 25,000 வாங்கிக்கிறேன்? 7,000 வட்டி, 32,000 வருது. அந்த 32,000 ரூபாயை 12 மாதமாக டியூ போட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ ஒரு 12 மாதம்னா ஒரு 2,800 ரூபான்னு வச்சுக்குவேன். 2,800 ரூபா, அவ்வளோதான். 3,000 மாட்டா 2,800 வரும். 2,800 ஈஸியாக கட்டிடலாம். ஏன்னா 7,000 வட்டி, அது கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா மொத்தமாக போட்டு வாங்குறவனுக்கு அது கண்ணுக்கு தெரிய கொடுத்து வாங்கிறேங்க. அவ்வளோதான், வாங்கினதோட முடிஞ்சுது. கேரண்டி கார்டு, வாரண்டி கார்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஃபோன் பண்ணால் மொத்தமாக காசு போட்டு வாங்குற உங்களுக்கு தான் லாபம். யாருக்கு வாங்க போகிறீங்களோ இந்த பொருள் வாங்குறவங்களுக்கு லாபம். அதை வந்துட்டு கடைக்காரருக்கு லாபம் இல்லை. ஒரு டைம் வாங்கிட்டு போயிட்டால் விலையும் கம்மியாக கொடுத்தாச்சு, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய 5,000 லாபத்தை மொத்தமாக கொடுத்தான்னு சொல்லி 2,000 கம்மி பண்ணி 3,000 லாபத்தை கொடுத்தோம். 9 டைம் அலைவேன். அதே கடன் வாங்குறவங்க என்ன கூப்பிட்டாலும் ஆள் அனுப்பிச்சி விட்டு வீட்டில் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா 5,000 லாபம் கிடைக்கிது. அவனால் அவன் வந்து 4 பேர்த்துக்கு கூட சொல்லுவான். அப்போ 20,000 லாபம் கிடைக்கிது. கரெக்டுங்களா? கடைக்காரருக்கு அந்த இன்சூரன்ஸ் ஆஃபீஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட முன்பணமாக 10,000 கேட்பாங்க. அப்புறம் ரெண்டாவது டியூங்கும்போது 5,000 கேட்பாங்க. மூணாவது டியூங்கும்போது 1,000 கொடுத்தா போதும், ஏதோ பெரிய பொருள் எடுத்துகிட்டு போக சொல்லிடுவாங்க. மாதம் மாதம் கட்டணுன்ட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஈடுபாடு, ஒரு லோன் கொடுக்கறது, லோன் வாங்குறது, எல்லா சிஸ்டமுமே அதில் வந்துடும். அப்போ கடன் வாங்குறவங்களுக்கு தனி மரியாதை. இப்போ கடையிலையும் அப்படித்தான். எந்த கம்பெனிக்காரன் கடன் கொடுக்குறானோ அந்த கம்பெனிக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க. கடன் கொடுக்காத கம்பெனிக்காரங்கிட்ட பேசவே மாட்டாங்க. வேண்டாம் வேணாங்க சார், வேணாங்க சார், வேணாங்க சார். இப்படியே மக்கள் எல்லாருமே இப்படியே போயிட்டாங்க. இஎம்ஐக்கும் தனி பவர் இருக்குதுங்க. ரீசார்ஜ் பண்ணுறது தான், ஒரு கடையில் போய் ரீசார்ஜ் பண்ணுறோம்.
அந்த 22 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் சொல்லுங்கள்? ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா கையில் கொடுக்குறோம்ல 78 ரூபா, இந்த 22 ரூபாய்க்கு போட்டால் 100 ரூபா இருக்குது. அந்த 100 ரூபாய்க்கு ஏதோ ஒன்று அவங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாத்துக்கிட்டும் ஜிபே இருக்குதா? எல்லாத்துக்கிட்டும் ஃபோன்பே இருக்குதா? எல்லாத்துக்கிட்டும் மொபைல் இருக்குது. சின்ன முடியாதவங்க நிறைய பேர் வருவாங்க. ஒரு 100 ரூபா மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், சேஞ்சு கொடுக்கணும். சேஞ்சு ஜிபே பண்ணால் கிடைக்குமா அவங்களுக்கு? இருக்காது. 500 கொடுத்தா சேஞ்சு கொடுக்கணும். அந்த சேஞ்சு கொடுக்குறது எதை வச்சு கொடுக்குறாங்க? மொபைலில் எந்த மொபைல் வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலுமே இப்போல்லாம் ஜிபே. ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும் கையில் காசு கொடுக்குறாங்க. இப்போ வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுமே மொபைல், அவங்க அவங்க மொபைலில் ஒரு சிலர் ரீசார்ஜ் பண்ணுறாங்க. அந்த காசு இருந்தால் தான் சேஞ்சு கொடுக்குறதுக்கு கடைக்காரருக்கு பெட்டராக இருக்குது. அதனால தான் அந்த ரீசார்ஜுவே ஒரு பிளானாக வச்சுக்கிறாங்க நிறைய கடைக்காரர். அது ரொட்டேஷன், ஒரு அமௌண்ட்டு கையில் வந்து ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு 22 ரூபா 1 ஜிபின்னா அது ஒரு 100 பேர் போட்டால் எவ்வளோ ஆச்சு? 2200 ரூபா. அதில் என்ன லாபம் கிடைக்கும்? 100க்கு 3 ரூபா தெரியுமா உங்களுக்கு? மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது 100க்கு 3 ரூபா, 1000க்கு 3 ரூபாயாமா. 1000 ரூபாய்க்கு 3 ரூபா தான் லாபமெல்லாம் கிடைக்காது. 2000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் தான் 6 ரூபா கிடைக்கும். அது ரொட்டேஷன் உங்களுக்கு பைசா வருது, அந்த பேச்சு வருது. ஒரு கடையில் ஒரு மொபைல் இருக்குது, இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, ஏதோ ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் வாங்குறதுக்கு உண்டான பார்வை இருக்குது. வாங்குவாங்க, போவாங்க. அந்த ஈடுபாடு உறவுகள் போயிட்டே இருக்குது. நல்லது, அவங்க வரவேற்பாங்க. ஒரு சிலர் இந்த ரீசார்ஜே பண்ணுறதில்ல, அது லாபம் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. அது ரொட்டேஷன் ஆகாது. கையில் இருக்கிற காசு எப்படி சொல்கிறது, எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு காசு கையில் வந்துட்டு வந்துட்டு போகும். இங்கே எல்லாம் கம்மி தான். சென்னையிலலாம் போனீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபாயே ரீசார்ஜ் பண்ணுவாங்க. 3 லட்ச ரூபாய்க்கு போகும். அதில் வருமானம் இருக்குது. 1000க்கு 3 ரூபாய்னாவே 3 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ ஆச்சு? அது போக கம்பெனி சிஸ்டமேட்டிக் ஸ்கீமெல்லாம் நிறைய கொடுப்பாங்க. ஃப்ரீ சிம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. லட்சத்துக்கு இவ்வளோ ஆஃபர்னு இருக்கவங்களுக்கு. இப்போ நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 20,000 ரீசார்ஜ் பண்ணுறது பெருசு. அதே பெரிய பெரிய சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5 லட்சம் 6 லட்சம் 3 லட்சம்லாம் ரீசார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ 1000க்கு 3 ரூபாய்னா 10,000க்கு 30 ரூபா. அப்போ 1 லட்சத்துக்கு 300 ரூபா. அப்போ 5 லட்சத்துக்கு 1500 ரூபா லாபம் கிடைக்கிது. கரெக்டுங்களா? அது போக ஒரு 1500 ரூபா கம்பெனி ஸ்கீம் போட்டு விடுவாங்க, 3000 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தா 5 லட்ச ரூபா ரீசார்ஜ் பண்ணோம்னா 3000 ரூபா. 5 லட்சத்துக்கு முதல் போடுறாங்க 3000. அப்போ டெய்லியும் 3000 ரூபா. அப்போ டெய்லியும் 3000னா 5 லட்சத்துக்கு டெய்லியும் போட்டாங்கன்னா 3000. அந்த 3000 எடுக்க எடுக்க மாதமான 90,000. அதில் வாடகை கொடுத்து போக எப்படி இருந்தாலும் 30,000 நிற்கி. இப்படி தான் பெரிய பெரிய சிட்டிக்குள்ளே ஓடிட்டு இருக்குது. ரீசார்ஜ் பண்ணுறதே வருமானம். அது போக உள்ள நிறைய சிஸ்டமேட்டிக் வச்சாங்கன்னா அது லாபம் கிடைக்கும்.
ரீசார்ஜ் பண்ணுறதை கையில் வச்சுட்டு மற்றதை ஓடுறதெல்லாம் வாடகை கொடுத்துட்டு போய்க்குவாங்க. இது கடையும் சொல்கிறேன், இஎம்ஐயும் சொல்கிறேன். இஎம்ஐ வாங்குறவங்களுக்கு தனி மரியாதை இருக்குது. ஒரு சிலர் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அங்கேயே சார்ஜர் போடுறோம்பாங்க, அதையும் அக்செப்ட் பண்ணுவாங்க கடைக்காரர். நல்லா தான் அது, நல்லா அதில் அது பிடிக்காது அப்படின்னாங்கன்னா ஒரு ரீசார்ஜ் ஆகட்டும், ஒரு சார்ஜர் போடுறதாகட்டும், ஏதோ ஒன்று போய் பண்ணுறதாகட்டும், நம்ம வெளியே போகிறோம், பவர் பேங்க் இல்லை, எதுவும் இல்லை, ஒரு கடையில் சார்ஜ் போடுறோன்னா ஒரு டீ கடையில் போய் சாப்பிட்றான், டீ சாப்பிட்றான், 10 ரூபாய்க்கு தான் சாப்பிட்றான். ஏன்னா சார்ஜர் வந்து அரை மணி நேரம் போட்டு வரேன். அவன் சார்ஜர் போட முடியாதுன்னு டீ கடைக்காரன் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுன்னா கஸ்டமர் போயிடுவாங்க. அதே மொபைல் கடைக்காரன் வந்து ஒரு சிலர் மண்டக்கடை முடிச்சிங்க, அதெல்லாம் ஆகாது பண்ணுறது இல்லைன்னா, அப்போ அவங்ககிட்ட 22 ரூபா ரீசார்ஜ் பண்ணி 22 ரூபா தான் ஒரு நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ கம்ப்யூட்டர் உட்கார வச்சுட்டு அதை பார்த்துட்டு மொபைல் ரீசார்ஜ் ஒன்றும் கிடைக்காது, வேறு வேறு சின்ன பார்ட்ஸ் தான் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மேதாவிகளெல்லாம் நிறைய இருக்குது, நான் நிறைய பார்த்துருக்குறேன், அதை நான் சொல்கிறேன். அது முடியாது அப்படிம்பாங்க. டீ சாப்பிட்டே முடியாதுன்னு சொல்ல முடியாது. பச்சி சாப்பிட்டு ஒரு பச்சி 7 ரூபா தான், 7 ரூபா 10 ரூபா, அதையும் சாப்பிட்டு ரீசார்ஜ் அரை மணி நேரம் போடுறேன். ரீசார்ஜ் 22 ரூபா போட்டால் அந்த பச்சிக்கு 7 ரூபாய் சாப்பிட்றதுல அவனுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்? பெரிய பஜ்ஜி இருக்குது, பெரிய போண்டா இருக்குது, 1 ரூபா லாபம் கிடைக்குமா? இல்லைப்பா முடியாது வேறு பக்கம் போடுன்னு சொல்லக்கூடாமே, ஏன் சொல்லக்கூடாது? கஸ்டமர் போயிடுவாங்க. அதே மாதிரி ரீசார்ஜ் பண்ணுற இடத்துல கொஞ்சம் நேரம் சார்ஜருக்கு இது போட சொன்னால் போடுங்க. உனக்கு கஸ்டமர் வேணும்னா போடு, இல்லைன்னா இந்த 22 ரூபா தான் கடைசி உனக்கு. ஒரு நாளைக்கு 22ன்னா 5 பேர் அவனை மாதிரி ஏமாந்தாலும் வந்து போடுவான். 110 ரூபா, அந்த 110 ரூபா உனக்கு லாபம் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. அதான் அனுசரிப்பு வேணும். அதெல்லாம் பொது சேவை, சோசியல் ஆக்டிவிட்டி, சரிங்களா? ஒருத்தருக்கு பாடுறது மட்டும் சோசியல் ஆக்டிவிட்டி கிடையாது, ஒருத்தர் வந்து பேசுறது மட்டும் ஒருத்தருக்கு போய் சொல்கிறது மட்டும் கிடையாது. ஒரு உதவி செய்கிறோம், எங்கே போய் எங்கேயும் இல்லையே, ஒரு பாயிண்ட்டும் இல்லையே, ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் போடணும்னு ஒன்றும் ஆக மாட்டோம். அதெல்லாம் புண்ணியம் தான், கரெக்டுங்களா? சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இஎம்ஐக்கு பவர் அதிகம், நெட் கேஷ் கொடுக்குறவங்க பவர் இல்லை. கம்பெனியாகட்டும் கடையாகட்டும் எங்கே இருந்தாலுமே கடைக்காரருக்கு மெயினாக இஎம்ஐ போடுறவங்க தான் பெட்ரு, சரிங்களா? பெரிய பெரிய கடைக்காரருக்கு பெரிய கம்பெனிக்கார இஎம்ஐ கிரெடிட் போட்டால் தான் அவனுக்கு பெட்ரு. அவன் தான் மதிப்பான், அவன் வர வைப்பான். நிறைய சரக்கு நீ எவ்வளோ வேணாலும் வச்சுட்டு போ, 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வைக்கணும் வச்சுட்டு போ, காசுனே இல்லைப்பா இப்போ கொடுக்க முடியாது, 3 மாதம் கழிச்சு வாங்கிக்கோ, 6 மாதம் கழிச்சு வாங்கிக்கோ, உனக்கு எவ்வளோ வேணாலும் வச்சுட்டு போ. உன்னோட கம்பெனி விளம்பரம் ஆகணும்னா நீ கடன் போடு, கடைக்காரன் சொல்லுவேன். அப்போ தான் கம்பெனி விளம்பரம் ஆகுது. கடன் போட்டால் தான் கம்பெனி விளம்பரம் ஆகுது. கடன் போட்டால் தான் கம்பெனி வளருது. கடன் போட்டால் தான் வாங்கி வைக்கிறான். கடன் போட்டாலும் வாங்க மாட்டேங்கிறான். ஒரு முதல்ல ஒரு 10 லட்ச ரூபா போடுறான்னா அவன் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் வெளியே போடணும். வெளியே போட்டால் தான் அவன் வந்து டெவலப்பராக அந்த ஏரியாவை. இல்லைன்னே இல்லை. எல்லாம் கடன் தான், எல்லாம் emi தான், எல்லாம் அப்படித்தான். இஎம்ஐக்கு மரியாதை இருக்குது, கிரெடிட்டுக்கு மரியாதை இருக்குது, நெட் கேஷ்க்கு மரியாதை கிடையாது. ஏன்னா லாபம் கம்மி, எல்லா லாபத்தையும் எடுத்து வேண்ட்டு ஒரு இது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி. எல்லாமே ரீசார்ஜ் முதற்கொண்டு சொல்லிட்டு இருந்தோம்.